நிறைய மாவட்டத்தில் விடிய விடிய கனமழைங்கிறது பதிவாகிட்டு தான் இருக்குது. நேற்று இரவுலேருந்து நம்ம பார்த்துட்ருக்கிறோம். கடலூர், விழுப்புரம், மயிலாடுதுறை, நாகை, தஞ்சாவூர், திருவாரூர், அரியலூர், பெரம்பலூர் டெல்டா மாவட்டங்கள் முழுவதுமாகவே நல்ல ஒரு மழை தீவிரமாக பதிவாயிட்டிருக்கு. இதை தாங்க நம்ம அப்பையிலேருந்து சொல்லிக்கிட்டே இருந்தோம். டெல்டா மாவட்டங்கள் தான் அடுத்த டார்கெட் அப்படிங்கிறத ரொம்ப நாட்களுக்கு முன்பதாக நம்ம சொல்லிக்கொண்டே இருந்தோம். நல்ல மழை பொழிவு, பயங்கரமான மழை வந்துகிட்டு இருக்கு. பள்ளி மற்றும் கல்லூரிகளுக்கு விடுமுறை பற்றி தான் நம்ம தொடர்ந்து பார்க்க போகிறோம். நீங்கள் மறக்காமல் லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள். நிறைய பேர் ஸ்கூல்லாம் லீவ் கொடுத்துருவாங்களா ப்ரோ, இன்றைக்கும் எங்களுக்கு வந்து விடுமுறைலாம் வேணும் அப்படின்னு சொல்லி கமெண்ட்டில் போடுறீங்க. சீக்கிரமாக உங்கள் ஊர் மற்றும் மாவட்டத்தின் பேர்களை மறக்காமல் நீங்கள் கமெண்ட்ஸில் போடுங்க. நிறைய மாவட்டங்கள் விடுமுறை வேணும் ப்ரோன்னு வேற கமெண்ட்டில் போட்டிருக்காரு. தொடர்ந்து நம்ம பார்க்கலாம். இப்போ நமக்கு மழை பொழிவு எங்கெல்லாம் நமக்கு ரொம்ப தீவிரமாக வந்து பதிவாகிட்டு இருக்கு அப்படிங்கிற தகவலை முதல்ல நம்ம சொல்லிடுறோம். அதுக்கப்புறம் ஒன்றன் பின் ஒன்றாக நம்ம விடுமுறை மாவட்டங்களையும் நம்ம அறிவிப்புகள் நம்ம தொடர்ந்து பார்க்க போகிறோம். இப்போ நமக்கு வந்து விடிய விடிய கனமழைங்கிறது எங்கே ரொம்ப தீவிரமாக பதிவாகியிருக்கு அப்படின்னா நாகை மாவட்டங்கள். நாகை மாவட்டத்தில் ரொம்ப ரொம்ப கடுமையான மழை பொழிவு வந்து பதிவாகியிருக்கு. அதாவது நேற்று இரவில் ஆரம்பித்த மழை விடிய விடிய நமக்கு வந்து மிக மிக தீவிரமான மழை பொழிவு நாகை, தஞ்சை, திருவாரூர், அரியலூர், பெரம்பலூர், திருச்சி, புதுக்கோட்டை போன்ற பல பகுதிகள், அதாவது நம்ம தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய கடலோர மாவட்டங்கள் எல்லா பகுதிகளுக்குமே நமக்கு மழை ரொம்ப தீவிரமாக பதிவாகியிருக்கு. அதுக்கப்புறம் திருநெல்வேலி மாவட்டங்கள்லேருந்து கமெண்ட்டில் போட்டிருக்காங்க, ப்ரோ திருநெல்வேலி பக்கம்லாம் செம மழை ப்ரோ, நேற்று நைட்டு ஃபுல்லாக பயங்கரமாக மழை வந்திருக்கு, சீக்கிரமாக லீவுலாம் கொடுங்க. நேற்று வந்து நீங்கள் கடலூர் மாவட்டங்கள்லாம் லீவ் கொடுத்தீங்க, அதுக்கப்புறம் வந்து நாகப்பட்டினம் மாவட்டங்கள்லாம் லீவ்லாம் கொடுத்துருந்தாங்க, கள்ளக்குறிச்சி மாவட்டங்கள், விழுப்புரம், வேலூர்னு நிறைய மாவட்டங்கள் அங்கே பார்த்தோம். இன்றைக்கு வந்து திருநெல்வேலி, தூத்துக்குடி பக்கம்லாம் ஸ்கூல் லீவ்லாம் வேணும்னு சொல்லி கமெண்ட்ல போட்டிருக்காங்க. கண்டிப்பாக தொடர்ந்து பார்க்கலாம். வேகமாக நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ண ஸ்டார்ட் பண்ணுங்கள். தொடர்ந்து நம்ம மழை பொழிவும் தமிழ்நாட்டில் ரொம்ப தீவிரமாகவே வரப்போகிறது. இன்று வரைக்கும் உங்களுக்கு மழை பொழிவு ரொம்ப அதிகமாக இருக்கும். நாளை முதல் தான் உங்களுக்கு கொஞ்சம் கொஞ்சமாக அந்த மழையினுடைய தீவிரம் குறையும். உங்களுக்கு இன்றைக்கு வரைக்கும் மழை பொழிவு ரொம்ப தீவிரமாகவே பதிவாக வாய்ப்பு இருக்குது. சில மாவட்டத்தில் அதிகாலை நேரங்களில் பயங்கரமான மழை கிடைக்கும். சில மாவட்டத்தில் இரவு நள்ளிரவில் மிக தீவிரமான மழை கிடைக்க போது. தொடர்ந்து பார்க்கலாம். கிளியனூர், புதுச்சேரி மற்றும் கிளியனூர் போன்ற இடங்களில் கனமழை ரொம்ப தீவிரமாக இருக்கும். விழுப்புரம், மயிலம், விக்கிரவாண்டி, அதைத் தொடர்ந்து கடலூர் மாவட்டத்தில் இருக்கக்கூடிய பரங்கிப்பேட்டை, சிதம்பரம், புவனகிரி, நெய்வேலி, பண்ருட்டி, விருத்தாச்சலம் உள்ளிட்ட பகுதிகள், சீர்காழி, மயிலாடுதுறை உள்ளிட்ட இடங்களிலும் கடுமையான மழை பொழிவுகள் விட்டு விட்டு ரொம்ப தீவிரமாக இருக்கும். விடிய விடிய கனமழை பதிவாகியிருக்கு. நேற்று இரவிலிருந்து இப்போ வரைக்கும் மழை பெய்து கொண்டு தான் இருக்குது. கடலோர மாவட்டத்தில் இன்னும் நமக்கு மழை விடவே இல்லை. இன்னும் நிறைய பகுதிகளில் மழை பெய்து கொண்டே தான் இருக்குது. மயிலாடுதுறை, கடலூர் மாவட்டங்கள் தொடர்ந்து இன்றைக்கும் உங்களுக்கு வந்து கனமழை எச்சரிக்கை நம்ம கொடுத்துருக்குறோம். இன்றைக்கும் மழை பொழிவு உங்களுக்கு வந்து மிக தீவிரமாக இருக்கும். சீக்கிரமாக சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க வேகமாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இப்போ தான் கமெண்ட் செக்ஷனில் நிறைய பேர் உங்கள் மாவட்டத்தின் பேரை தெரியப்படுத்திட்டே வரீங்க. இவ்வளவு நேரம் கொஞ்சம் பேர் தான் நீங்கள் கமெண்ட்டில் தெரியப்படுத்திருந்தீங்க. இப்போ தான் நீங்கள் நிறைய பேர் உங்கள் மாவட்டத்தின் பேரை கமெண்ட் செக்ஷனில் போட ஆரம்பிச்சிருக்கிறீங்க. தொடர்ந்து நம்ம பார்க்கலாம். நாகை மாவட்டத்தில் மழை பயங்கரமாக வருமா ப்ரோன்னு கேட்டிருக்காங்க.
நாகையில் தாங்க நல்ல மழை பதிவாகியிருக்கு. நாகை, வேளாங்கண்ணி, வேதாரண்யம், காரைக்கால், அதுக்கப்புறம் நமக்கு சீர்காழி பகுதிகள், தஞ்சாவூர் மாவட்டத்தில் கும்பகோணத்துலேயும் நமக்கு நல்ல ஒரு மழை பதிவாகியிருக்கு. மன்னார்குடி, நீடாமங்கலம், திருவாரூர் மாவட்டத்தில் இருக்கக்கூடிய தெற்கு பகுதிகள், திருத்துறைப்பூண்டி மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதிகள், முத்துப்பேட்டை, அதிராம்பட்டினம், பட்டுக்கோட்டை, ஒரத்தநாடு, தஞ்சாவூர், அதுக்கப்புறம் திருக்காட்டுப்பள்ளி, திருச்சிராப்பள்ளி, அதுக்கப்புறம் கீரனூர், புதுக்கோட்டை, ஆலங்குளம், அரிமளம். பாருங்க எவ்வளோ இடத்துல மழை பொழிவு பாருங்க. நேற்று இரவு முழுவதுமாகவே மிக மிக கடுமையான மழை பொழிவு. நம்ம எல்லா ஊருமே சொல்லலாம், டெல்டா மாவட்டத்தில் இருக்கக்கூடிய எல்லா ஊருமே சொல்லலாம். அந்த அளவுக்கு மழை பொழிவு இங்கெல்லாம் ரொம்ப பயங்கரமாக வந்து பதிவாகியிருக்கு. சீக்கிரமாக சப்ஸ்கிரைப் பண்ண ஸ்டார்ட் பண்ணுங்கள். பள்ளி மற்றும் கல்லூரிகளுக்கு விடுமுறை நம்ம தொடர்ந்து பார்க்க போகிறோம். நிறைய மாவட்டங்களில் இன்றைக்கும் வந்து நம்ம விடுமுறையெல்லாம் வேணும் ப்ரோ அப்படின்னு சொல்லி கேட்டிருக்கீங்க. நீங்கள் கமெண்ட் செக்ஷனில் மறக்காமல் போடுங்க. ஒன்றன் பின் ஒன்றாக ஒவ்வொரு மாவட்டமாக நம்ம தொடர்ந்து பார்க்கலாம். நேற்று இரவுலேருந்து மழை விடவே இல்லை, இப்பயும் நமக்கு மழை விடவே இல்லை. கடலூர் மாவட்டங்கள் விடாத மழை பொழிவு. இன்றைக்கும் உங்களுக்கு மழை பொழிவு நம்ம கொடுத்துட்றோம். கனமழை எச்சரிக்கை உண்டு. கடலூர் மாவட்டங்கள் இன்றைக்கும் கனமழை இருக்குது. மயிலாடுதுறையில் இன்றைக்கும் நமக்கு மழை பொழிவு ரொம்ப தீவிரமாக இருக்கும். விட்டு விட்டு மழையினுடைய தாக்கம் ரொம்ப அதிகமாக எதிர்பாருங்க. சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டுல என்ன ப்ரோ எங்கள் ஊரில் மழையை காணோம் ப்ரோன்னு சொல்லி கமெண்ட்ல போட்டிருக்காங்க. சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு மாவட்டங்கள் மழையை காணவில்லை, மழை வருமான் என்று கேட்டிருக்காங்க. ஆனால் ஏற்கனவே உங்களுக்கு நேற்று மதியம் வரைக்கும் உங்களுக்கு நல்ல ஒரு மழை பொழிவு சென்னையில் வந்துச்சு. இன்றைக்கும் எங்களுக்கு வந்து மழை வருமான்னு கேட்டிருக்கீங்க. மழை உண்டு. மிதமானதுலேருந்து கனமழை சென்னையில் வந்து எதிர்பாருங்க. உங்களுக்கு அந்த மிக கனமழை அப்படிங்கிற அலர்ட் எல்லாமே நம்ம எடுத்தாச்சு. மிதமான மழையிலேருந்து கனமழை மட்டும்தான் சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு மாவட்டத்தில் வந்து எதிர்பார்க்க முடியும். அதனால் சென்னையில் இருக்கிறவங்க ரொம்ப கவனமாக இருங்க. அடுத்து வரக்கூடிய தினங்களுக்கு உங்களுக்கு வந்து எப்படி ப்ரோ மழையெல்லாம் பயங்கரமாக இருக்குமா ப்ரோன்னு கமெண்ட்டில் போட்டிருக்காங்க. சென்னையில் ஃப்ளட்டு வருமா ப்ரோன்னு சொல்லி கமெண்ட்டில் போட்டிருக்கீங்க. ஃப்ளட்டு வர வாய்ப்பு கிடையாது. ஆனால் உங்களுக்கு அந்த மிதமான மழை பொழிவு, மாடரேட் ரெயின்ஃபால் என்று சொல்லக்கூடிய அளவிற்கு சென்னையில் வந்து நமக்கு மழை இருக்கும். காஞ்சிபுரம், செங்கல்பட்டுலேயும் விட்டு விட்டு நமக்கு பரவலாக மழை வர வாய்ப்புகள் இருக்குது. ஏன்னா காஞ்சிபுரம் மாவட்டத்தில் சில இடங்களில் வானம் மேகமூட்டமாக இருந்தாலும் சில இடங்களில் மிதமான மழை வந்து பதிவாகும். அப்போது மிக கனமழை மற்றும் கனமழை எங்கெல்லாம் வரும் அப்படின்னா கடலூர்லேருந்து புதுக்கோட்டை வரைக்கும், கடலூர் மாவட்டத்தை தொடங்கி விழுப்புரம் கடலூரில் தொடங்கி புதுக்கோட்டை வரைக்கும், அதாவது கிட்டத்தட்ட அந்த டெல்டா மாவட்டங்கள் முழுவதுமாகவே ரொம்ப ரொம்ப கடுமையான மழை பொழிவு. ஏன் ப்ரோ இப்போ டெல்டா மாவட்டத்தில் பயங்கரமாக மழை வருதுன்னு சொல்லி கேட்குறாங்க கமெண்ட் செக்ஷனில். ஏன் இப்போ நமக்கு டெல்டா மாவட்டத்தில் ரொம்ப தீவிரமான மழை வருது அப்படின்னா, கடந்த ஆண்டு 2023 சென்னையில் மிகப்பெரிய வெள்ளத்தை பார்த்தோம். அதுக்கப்புறம் திருநெல்வேலி மாவட்டத்தில் மிகப்பெரிய ஒரு வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டுச்சு. ஆனால் டெல்டாவில் மட்டும் மழை குறைவாக வந்திருக்கு. நீங்கள் எல்லாருமே கமெண்ட்டில் போட்டீங்க. தண்ணீர் பற்றாக்குறையாக இருக்குது. தஞ்சாவூர் மாவட்டங்கள், நாகை மாவட்டங்கள், திருவாரூர் மாவட்டத்தில் எங்களுக்கு வந்து தண்ணீர் பற்றாக்குறையாக இருக்குது, விவசாயங்கள் வந்து எங்களுக்கு செய்ய முடியலன்னு சொல்லி நீங்கள் தான் கமெண்ட்டில் போட்டிருந்தீங்க. அப்போவே சொல்லியிருந்தோம், அடுத்த டார்கெட் டெல்டா தான், உங்களுக்கு தான் மழை பொழிவு ரொம்ப தீவிரமாக இருக்க போகுது அப்படின்னு சொல்லி மிக தெளிவாக விவரமாக நம்ம சேனலில் அனௌன்ஸ்மெண்ட் வந்து கொடுத்துருக்குறோம். நீங்கள் போய் பாருங்கள். ஏன்னா அப்போவே நம்ம தொடர்ந்து சொல்லிக்கொண்டே இருந்தோம், அடுத்த மழை பொழிவு இங்கே தான் இருக்க போகுது, வேறு எங்கேயும் நமக்கு மழை பொழிவு இல்லைன்னு சொல்லிட்டு. அதே மாதிரியே பயங்கரமாக மழை வந்துக்கிட்டே இருக்குது. ப்ரோ இப்படியே பேசிக்கிட்டே இருக்காத ப்ரோ, சீக்கிரமாக ஸ்கூல்லாம் லீவ் கொடுங்க, நிறைய மாவட்டங்கள் இன்றைக்கி எங்களுக்கு லீவ்லாம் வேணும்னு சொல்லி கமெண்ட்டில் போட்டிருக்காங்க. கண்டிப்பாக நம்ம ஒரு ஒரு மாவட்டமாக நம்ம தொடர்ந்து பார்க்கலாம். நீங்கள் அதுக்கு மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ண ஸ்டார்ட் பண்ணிங்கன்னா நம்ம நிறைய மாவட்டங்கள் விடுமுறை பார்க்க முடியும். அடுத்தடுத்த மாவட்டங்கள் தொடர்ச்சியாக நமக்கு விடுமுறை வாய்ப்புகள் காத்து கொண்டிருக்கிறது. ஏதோ ஒரு மாவட்டம் ரெண்டு மாவட்டம் அப்படிலாம் கிடையாது. ஏற்கனவே காரைக்காலில் உங்களுக்கு லீவெல்லாம் கொடுத்திருந்ததை பார்த்தோம். காரைக்கால் பகுதிகளில் பள்ளிகளுக்கெல்லாம் விடுமுறை கொடுத்திருந்ததை பார்த்தோம். நிறைய பகுதிகள் இப்போ அடுத்து மயிலாடுதுறை மாவட்டங்கள், நாகை மாவட்டங்கள், கடலூர்லலாம் மழை விடவே இல்லை. செம்ம மழை பொழிவு. நேற்று விடிய விடிய ஒரு கனமழை வந்து பதிவாகி இருக்குன்னா அது இந்த மாவட்டங்கள் தான். தமிழ் சென்னை கூட அந்த அளவுக்கு மழை கிடையாது. ஆனால் கடலூரில் பாருங்கள், பயங்கரமான மழை வந்துட்டு இருக்கு. எங்கெல்லாம் நமக்கு மழை வந்து போன வருஷம் சரியாக மழை கிடைக்கலையோ, இந்த நவம்பர் டிசம்பரில் எங்கெல்லாம் நமக்கு சரியாக மழை கிடைக்கலையோ அங்கெல்லாம் பயங்கரமாக மழை வந்துக்கிட்டு இருக்கு. இன்னும் மழை வரும் பாருங்கள். இந்த சேலம், கரூர், நாமக்கல், திருப்பூர், ஈரோடு மாவட்டங்களில் நமக்கு மழை பொழிவுகள் இருக்கும். அப்புறம் வேலூர், திருப்பத்தூர், ராணிப்பேட்டை, திருவண்ணாமலை, சேலம், கரூர், நாமக்கல், கிருஷ்ணகிரி, தருமபுரியிலையும் நமக்கு இனிமேல் படிப்படியாக நமக்கு மழை வாய்ப்புகள் அதிகரிக்கும். ஒரு பக்கம் நமக்கு வந்து பனிப்பொழிவு இருந்தாலுமே கூட இந்த மழை பொழிவுங்கிறது கணிசமாக நமக்கு அதிகரிக்க வாய்ப்பு இருக்குது. அதனால் வேலூர் மாவட்டங்கள் கவலைப்படாதீங்க. வேலூரில் கண்டிப்பாக நமக்கு விட்டு விட்டு மழை வரும். ராணிப்பேட்டை, திருவண்ணாமலையிலாம் நேற்று நல்ல மழைங்க, சரியான மழை பொழிவு திருவண்ணாமலையில். நிறைய பேர் நம்ம சேனலில் கமெண்ட்டில் போட்டிருந்தாங்க, bro Tiruvannamalai very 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 heavy ரெயின்லாம் கமெண்ட்டில் நேற்று நிறைய பேர் வந்து கமெண்ட்டில் போட்டிருந்தீங்க. தொடர்ந்து இந்த மழை பொழிவு இன்றைக்கும் உங்களுக்கு இருக்கும். அதுக்கப்புறம் நாளை மறுநாளுக்கு அப்புறம் தான் உங்களுக்கு அந்த மழை தீவிரம்ங்கிறது குறைய வாய்ப்பு இருக்குது. அதனால் இன்றைக்கி நல்ல மழை எதிர்பாருங்க. சீக்கிரமாக சப்ஸ்கிரைப் பண்ணால் மட்டும்தான் நீங்கள் விடுமுறை வாய்ப்புகள் இன்னும் நிறைய மாவட்டங்கள் பார்க்க முடியும். அதுக்கப்புறம் காரைக்கால் மட்டும் இல்லை, இன்னும் நிறைய மாவட்டங்கள் தொடர்ந்து நம்ம பேசிக்கொண்டே இருக்கிறோம். சப்ஸ்கிரைப் பண்ண ஸ்டார்ட் பண்ணுங்க ப்ரோ. நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கீங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். வாட்ஸ்அப் சேனலில் நிறைய பேர் வந்து கேட்குறீங்க, ப்ரோ வாட்ஸ்அப் சேனல்லாம் இருக்கா ப்ரோ அப்படின்னு சொல்லி வந்து கேட்குறீங்க. வாட்ஸ்அப் சேனல் உங்களுக்கு லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது, மறக்காமல் கிளிக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் தொடர்ந்து நீங்கள் அந்த சேனல்லையும் ஜாயின் பண்ணிக்கோங்க. தொடர்ந்து நம்ம டிஸ்கிரிப்ஷனில் உங்களுக்கு தேவையானது நம்ம கொடுத்துருக்குறோம். வாட்ஸ்அப் சேனல் லிங்க் எல்லாமே இருக்குது, நீங்கள் பார்த்து பயன்பெற்றுக்கொள்ளுங்க. அதுக்கப்புறமா நம்ம உள் மாவட்டங்களும் மழை பொழிவு பற்றி பேசியிருந்தோம். கமெண்ட் செக்ஷனில் ரொம்ப நேரமாக திருநெல்வேலி பற்றி கேட்டுக்கிட்டே இருக்கிறாங்க. ரொம்ப நேரமாக ப்ரோ என்ன ப்ரோ திருநெல்வேலி பக்கம்லாம் பயங்கரமாக மழை வந்திருக்கு, எங்கள் மாவட்டத்தை பற்றி கொஞ்சம் பேசுங்க ப்ரோ அப்படின்னு சொல்லி திருநெல்வேலியிலேருந்து ஒரு கமெண்ட்டை போட்டிருக்காங்க. கண்டிப்பாக நம்ம திருநெல்வேலி சொல்லாமல் நம்ம போகவே மாட்டோம். ஏன்னா இங்கே தாங்க மோசமான மழை பொழிவுலாம் காத்துக்கிட்டு இருக்கு. நேற்றைக்கு இரவுலாம் நல்ல மழைங்க, பயங்கரமான மழை திருநெல்வேலி, தூத்துக்குடி மாவட்டங்கள்லாம்.
பயங்கரமாக மழை வந்துச்சு. அதில் வந்து விளாத்திக்குளம், தூத்துக்குடி, காயல்பட்டினம், திருச்செந்தூர், கயத்தாறு, கோவில்பட்டி, சாத்தூர், கமுதி, அருப்புக்கோட்டை, நாங்குநேரி, அதுக்கப்புறம் நமக்கு திசையன்விளை பகுதிகள், சாத்தான்குளம் உள்ளிட்ட இடங்கள், ஸ்ரீவைகுண்டம், நாசிரேத்து, அதுக்கப்புறம் திருநெல்வேலி மாவட்டத்தினுடைய பாளையங்கோட்டை, நிறைய இடங்களில் மழை பொழிவு வந்ததை பார்த்தோம். தொடர்ந்து இன்னும் நமக்கு மழை பொழிவு அதிகரிக்கும். இது எல்லாமே நமக்கு மழை பொழிவினுடைய ஆரம்ப கட்ட நிலை தான். இன்னும் அடுத்து வரக்கூடிய நேரங்களிலும் நமக்கு விட்டு விட்டு கனமழை மேலும் தீவிரமடையும். ஏற்கனவே உங்களுக்கு சொன்னது போல் அந்த திருநெல்வேலியிலேருந்து தூத்துக்குடி போகிற இடங்கள், அதுக்கப்புறம் திருநெல்வேலியிலேருந்து தென்காசி போகிற வழிகள், இந்த இரண்டு பகுதிகளும் நமக்கு ரொம்ப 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 மோசமான மழை பொழிவுலாம் இருக்குது. விட்டு விட்டு பயங்கரமாக நமக்கு மழை வந்துக்கிட்டே இருக்கும். ஏதோ கொஞ்ச நேரம் வானம் மேகமூட்டமாக இருக்குன்னு நினைக்காதீங்க. கொஞ்ச நேரம் மழை வந்தாலும் பயங்கரமான மழை வந்துட்டு போகும். அப்புறம் கன்னியாகுமரி மாவட்டங்கள் எல்லா பகுதிகளுமே தான், நாகர்கோயில், மார்த்தாண்டம், எரேனியல், கொளச்சல் எல்லா பகுதிகளுக்கும் மழை தான். புத்தனணை, பேச்சிப்பாறை, சிவலோகத்தில் விட்டு விட்டு நமக்கு அந்த மழை பொழிவு ரொம்பவே தீவிரமாக தான் இருக்க போது. சீக்கிரமாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ப்ரோ. ஸ்கூலில் லீவ் கொடுத்துட்டாங்களா ப்ரோன்னு சொல்லி கேட்டிருக்காங்க. தொடர்ந்து பார்க்கலாம். பள்ளி மற்றும் கல்லூரிகள் விடுமுறை வாய்ப்புகள் நம்ம நிறைய மாவட்டங்கள் நம்ம பார்க்க போகிறோம். நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ண ஸ்டார்ட் பண்ணுங்கள் ப்ரோ. நமக்கு நேரங்கள் நமக்கு ரொம்ப குறைவாக இருக்குது, அதை தான் நம்ம திருப்பி சொல்கிறோம். ப்ரோ எங்கள் ஊர் பக்கம் கொஞ்சம் வாங்க ப்ரோ. கோயம்புத்தூர் மாவட்டங்கள், நீலகிரி மாவட்டங்கள் கொஞ்சம் கமெண்ட்டில் போட்டுக்கிட்டே இருக்காங்க. கோயம்புத்தூர், நீலகிரி மாவட்டங்கள், சேலம், கரூர், நாமக்கல், நாகை, தஞ்சை, திருவாரூர் நிறைய கமெண்ட்ஸ் நமக்கு தொடர்ந்து வந்துக்கிட்டே இருக்குது. நிறைய மாவட்டங்கள் இன்றைக்கி நம்ம காலையில் பார்க்க போகிறோம். எப்போல்லாம் உங்களுக்கு மழை டேட்லாம் நோட் பண்ணிட்டு போங்க ப்ரோ. மறக்காமல் டேட்லாம் நோட் பண்ணிட்டு போங்க. கடலூர், மயிலாடுதுறை, நாகை, தஞ்சையில் இன்றைக்கும் உங்களுக்கு மழை காத்துக்கிட்டு இருக்கு. விடிய விடிய கனமழை கொட்டி தீர்த்திருக்கு உங்கள் பகுதிகளெலாம். மறக்காமல் டேட்லாம் நோட் பண்ணிட்டு போங்க. இன்றைக்கும் நாளைக்கும் பயங்கரமான மழை இருக்குது. 11ஆம் தேதி, அதாவது 11ஆம் தேதி வரைக்கும் உங்களுக்கு நம்ம மழை சொல்லியிருக்கிறோம். தமிழ்நாட்டில் வந்து எத்தனை நாள் ப்ரோ மழை இருக்குன்னு சொல்லி கேட்டிருக்கீங்க. 11ஆம் தேதி வரைக்கும் மழை இருக்கும். 12ஆம் தேதியிலேருந்து நமக்கு இயல்பு நிலை அப்படிங்கிறது திரும்பிடும். அதனால் நீங்கள் கவலைப்பட தேவையில்ல. நமக்கு வந்து மழை வந்து வெள்ளப்பெருக்கெல்லாம் ஏற்படுமா, அதாவது வந்து கடுமையான வெள்ள பாதிப்புகள், வெள்ளப்பெருக்கெல்லாம் வந்து ஏற்படுமான்னு சொல்லி கேட்டிருக்கீங்க. அதாவது வெள்ளப்பெருக்கு அப்படிங்கிறத விட நமக்கு மழையினால பாதிப்புகள் ரொம்ப அதிகம். நிறைய பேர் புயல்லாம் வந்துச்சுன்னா எங்களுக்கு ரொம்ப பயங்கரமாக இருக்கும் ப்ரோ, புயல் வந்தால் தான் எங்களுக்கு மழையெல்லாம் வேற வரும்னு சொல்லி கமெண்ட்டில் போட்டிருந்தீங்க. இப்போ ஏதாவது புயல் ஏதாவது வரப்போதா, இப்போ அடுத்து நமக்கு பொங்கல் முடிஞ்சு ஏதாவது புயல்லாம் வருமா அப்படின்னு சொல்லி கேட்டிருக்கீங்க. தற்போதைக்கு பொங்கல் முடிந்து புயல் எதுவும் வாய்ப்பு இல்லை. கண்டிப்பாக வாய்ப்பு இருந்தால் நம்ம சொல்கிறோம். ஆனால் நமக்கு காற்றுனால எந்த ஒரு பாதிப்புமே கிடையாதுங்க. அதை நீங்கள் தெளிவாக புரிஞ்சுக்கிட்டாலே போதும். தொடர்ந்து பார்க்கலாம் ப்ரோ. என்ன ப்ரோ சீக்கிரமாக சொல்லு ப்ரோ, ஸ்கூல் லீவ்லாம் வேறு, காரைக்காலில் ஸ்கூல் லீவ்லாம் நம்ம தொடர்ந்து பார்த்தோம். இரவு நேரங்கள் நம்ம தொடர்ந்து நிறைய மாவட்டங்கள் நம்ம மழையும் நமக்கு வந்து ரொம்ப தீவிரமாக பதிவாச்சு. அதில் காரைக்கால் முதற்கட்டமாக காரைக்கால் பகுதிகளில் நமக்கு பள்ளிகளுக்கு விடுமுறையெல்லாம் நம்ம தொடர்ந்து பார்த்துருக்கிறோம். இன்னும் நிறைய மாவட்டங்கள் விடுமுறை பற்றி நீங்கள் தகவல் தெரிஞ்சுக்கணுன்னா வேகமாக சப்ஸ்கிரைப் பண்ண ஸ்டார்ட் பண்ணுங்கள். ஏன்னா இப்போ அடுத்தடுத்த மாவட்டங்கள் நம்ம விடுமுறை பற்றி நம்ம பேசிக்கிட்டு இருக்கோம். ஏதோ ஒரு மாவட்டங்கள், 2 மாவட்டங்கள், 3 மாவட்டங்கள் மட்டும் இல்லை, இன்னும் நிறைய மாவட்டங்கள் நம்ம தொடர்ந்து மழை பொழிவுகள் நம்ம பார்க்க போகிறோம். கிட்டத்தட்ட நமக்கு வந்து 6 மாவட்டங்கள் மிக கடுமையான மழை பொழிவு நிச்சயமாக இருக்கும். கடலூர், மயிலாடுதுறை, நாகை, தஞ்சை, திருவாரூர், திருச்சி. ஏகப்பட்ட கமெண்ட்ஸ், கிட்டத்தட்ட 100 கமெண்ட்டுக்கு மேலே நீங்கள் காலையிலேருந்து நீங்கள் பண்ணியிருக்கீங்க. நிறைய பேர் தஞ்சாவூர், திருவாரூர், மயிலாடுதுறை, கடலூர் ப்ரோ இங்கே very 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 heavy rainfall bro, செம மழை ப்ரோ, இங்கெல்லாம் இங்கே பயங்கரமான மழை அப்படின்னு சொல்லி வந்து கமெண்ட்டில் போட்டுட்ருக்காங்க. அதே போல் திருநெல்வேலி மாவட்டங்கள் நேற்று இரவு முழுவதும் நிறைய பேர் கமெண்ட் போட்டுக்கிட்டே இருந்தீங்க. ப்ரோ இங்கே செம மழை ப்ரோ, இங்கே பயங்கரமாக எங்களுக்கு மழை வந்து பயங்கரமாக வந்துட்டு இருக்கு. ஸ்கூல் லீவ் அனௌன்ஸ்மெண்ட்லாம் இந்த மதுரையிலேருந்து கன்னியாகுமரி வரைக்கும் இருக்கக்கூடிய எல்லா ஸ்கூலும் லீவ் கொடுத்துருவாங்களா ப்ரோன்னு சொல்லி கமெண்ட்டில் கேட்டிருக்காங்க. தொடர்ந்து நம்ம சொல்லிக்கொண்டே இருக்கிறோம். மழை வாய்ப்புகள் டேட் எல்லாமே நோட் பண்ணிட்டு போங்க. தொடர்ந்து நம்ம கமெண்ட் செக்ஷனில் வந்திருக்கிறாங்க. இந்த நாகை மாவட்டத்திலையும் பயங்கரமான மழை வந்திருக்குன்னு சொல்லி கமெண்ட்ல போடுறாங்க. ஏன்னா அவங்கவுங்க ஊரில் எவ்வளோ மழை வந்திருக்குங்கிற தகவல் அவங்க சொல்கிறாங்க. வீட்டை விட்டு வெளியவே போக முடியலன்னு சொல்லி கமெண்ட்ல போட்டிருக்காங்க. மயிலாடுதுறை மாவட்டம் தரங்கம்பாடியிலேருந்து ஒரு கமெண்ட்ஸ் வந்திருக்கு. ப்ரோ எங்கள் வீட்டை விட்டு எங்களால் வெளியே போக முடியல, பயங்கரமான ஹெவி ரெயின்ஃபால், ஃப்ளட் ஆகிட்டு இருக்கு அப்படிங்கிற மாதிரி கமெண்ட்ல போடுறாங்க. பயங்கரமாக மழை எங்களுக்கு வந்து விடிய விடிய செம்ம மழை எங்கள் ஊரில் வந்துட்டு இருக்கு அப்படின்லாம் வந்து கமெண்ட்ஸில் போட்டிருக்கீங்க. தொடர்ந்து நம்ம பார்க்கலாம். விட்டு விட்டு நமக்கு மழை பொழிவு ரொம்ப தீவிரமாக தான் இருக்கும். சில இடங்களில் கொஞ்ச நேரம் நமக்கு மழை பெய்தாலும் ரொம்ப கடுமையான மழையாக தான் இருக்கும். எவ்வளோ நாள் ப்ரோ இந்த மழை இருக்குன்னு சொல்லி கேட்குறீங்க. கண்டிப்பாக அந்த டேட் அனௌன்ஸ்மெண்ட் எல்லாமே உங்களுக்கு நம்ம சொல்லிக்கிட்டே இருக்கோம். சப்ஸ்கிரைப் பண்ண ஸ்டார்ட் பண்ணுங்கள். நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணால் மட்டும்தான் உங்களுக்கு வரப்போகிற நாட்களில் மழை பொழிவு பற்றி நம்ம தொடர்ந்து பார்க்க முடியும். நீங்கள் எல்லாருமே நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணணும், லைக் பண்ணணும், சப்போர்ட் பண்ணி பாருங்கள். துல்லியமான வானிலை அறிக்கையை பெற்றுக்கொள்ளுங்க. விடிய விடிய கனமழை நமக்கு தமிழ்நாட்டில் வந்துகிட்டே தான் இருக்குது. சேலம், கரூர், நாமக்கல், திருவண்ணாமலை எல்லா பகுதிகளுக்கும் நமக்கு மழை பொழிவுகள் இன்றைக்கும் நமக்கு வந்து மழை முன்னேறும். கடலோர மாவட்டத்திற்கு மட்டுமே நமக்கு வந்து மழை ரொம்ப தீவிரமாக இருக்கும் அப்படிங்கிறதுலாம் இல்லை. இன்றைக்கும் நமக்கு மழை பொழிவுங்கிறது முன்னேறுவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. கடலோர மாவட்டங்கள் மட்டுமல்லாமல் உள் மாவட்டத்திலையும் மிக மிக கடுமையான மழை பொழிவுங்கிறது ரொம்ப தீவிரமாக இருக்கும். சப்போர்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். எல்லா இடங்களுக்குமே நமக்கு மழை பொழிவுங்கிறது ரொம்ப தீவிரமாக இருக்கும். விடிய விடிய கனமழை நம்ம தமிழ்நாட்டில் பார்த்துக்கிட்டு இருக்கிறோம். இன்னும் பல மாவட்டத்தில் நல்ல ஒரு தீவிரமான மழை பொழிவுங்கிறது உறுதியாக நம்ம எதிர்பார்க்கலாம். சில இடங்களில் கனமழை, சில பகுதிகளில் மிக கனமழை வருமான்னு கேட்டிருக்கீங்க. மிக கனமழை கண்டிப்பாக இருக்குது. நாகப்பட்டினம் மாவட்டத்திலலாம் கன முதல் மிக கனமழையே நமக்கு வந்து தீவிரமாக இருக்கும். ரொம்ப கவனமாக இருங்க. இன்றைக்கும் நீங்கள் வெளியே செல்கிற தவிர்த்து கொள்ளுங்க. நாளையிலிருந்து தான் நமக்கு மழை கொஞ்சம் கொஞ்சமாக அந்த இயல்பு நிலைங்கிறது திரும்ப ஆரம்பிக்கும். இன்னைக்கு வரைக்கும் உங்களுக்கு மழை இருக்க தான் செய்யும். நாளையிலிருந்து படிப்படியாக அந்த மழை பொழிவு கடலோர மாவட்டத்தை விட்டு விலக ஆரம்பிக்கும். தென் மாவட்டத்திற்கு 11ஆம் தேதி வரைக்கும் நம்ம மழை கொடுத்துருக்குறோம். அதனால் 11ஆம் தேதி வரைக்கும் தமிழ்நாட்டில் இருக்கிறவங்க ரொம்ப கவனமாக இருக்கணும்.
12ஆம் தேதியிலிருந்து எல்லா மாவட்டத்திற்கும் சீக்கிரமாக நமக்கு இயல்பு நிலைங்கிறது திரும்பிடும். ஆனால் நமக்கு இன்றைக்கும் நாளைக்கும் ரொம்ப கவனமாக இருக்கணும். அதுக்காக நம்ம வந்து இன்றைக்கு நம்ம வெளியே போக முடியாது. வேகமாக சப்ஸ்கிரைப் பண்ண ஸ்டார்ட் பண்ணுங்கள். ப்ரோ, பள்ளிகள் விடுமுறையெல்லாம் வந்து நிறைய மாவட்டங்கள் வந்து இன்னைக்கு கொடுப்பாங்களான்னு சொல்லி கமெண்ட்டில் போடுறாங்க. தொடர்ந்து மழை விடவே இல்லை. எங்கெங்கெல்லாம் நமக்கு ஃப்ளட்டு, அதாவது மழை வந்து விடாமல் எந்தெந்த மாவட்டத்தில் மழை விடாமல் வந்துக்கிட்டு இருக்கோ அந்த மாவட்டத்தில் கண்டிப்பாக உங்களுக்கு பள்ளிகளுக்கு விடுமுறைக்கான வாய்ப்புகள் நம்ம எதிர்பார்க்க முடியும். மழை ரொம்ப தீவிரமாக பெய்யக்கூடிய மாவட்டங்கள், மழை ரொம்ப அதிகமாக கிடைத்த மாவட்டங்களுக்கெல்லாம் உறுதியாக நம்ம பள்ளிகள் விடுமுறை நம்ம தொடர்ந்து சொல்லி கொண்டிருக்கிறோம், பேசி கொண்டிருக்கிறோம். சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கெல்லாம் ஷேர் பண்ணுங்கள். தனியாக உட்காந்து நீங்கள் மட்டும் பார்த்துட்டே இருக்காதீங்க. ரொம்ப நேரமாக இந்த லைவில் நம்ம பேசிக்கிட்டு இருக்கோம். நிறைய பேர் நம்ம லைவில் ஜாயின் பண்ணிகிட்டே இருக்காங்க. கமெண்ட் ஏகப்பட்ட பேர் கமெண்ட்ஸ் போட ஸ்டார்ட் பண்ணியிருக்கீங்க. தஞ்சை, நாகை, திருவாரூர், அரியலூர், பெரம்பலூர், திருச்சி, புதுக்கோட்டை, கடலூர் மாவட்டங்கள் என நிறைய கமெண்ட் வந்துக்கிட்டே இருக்குது. உங்கள் எல்லாருடைய கமெண்ட்ஸுமே நம்ம படிச்சுட்டு இருக்கிறோம். உங்களுடைய கமெண்ட்ஸ் எல்லாருமே நம்ம பதில் சொல்லியிருக்கிறோம். வானிலை அறிக்கை நீங்கள் கேட்டுகிட்டே இருங்க. நம்ம தொடர்ந்து நம்ம லைவில் நிறைய பேர் ஜாயின் பண்ணிகிட்டே வராங்க. நம்ம பள்ளி மாணவர்கள் கிட்டத்தட்ட புதுக்கோட்டை மாவட்டத்தில் நிறைய பேரை ஜாயின் பண்ணியிருக்கீங்க. கடலூர் மாவட்டங்கள், மயிலாடுதுறை மாவட்டத்தில் நிறைய பேர் வந்திருக்காங்க. சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டுல இருந்தும் ப்ரோ எங்களுக்கும் வந்து லீவ்லாம் வருமானு சொல்லி கேட்டிருக்காங்க. சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு அவங்களும் கமெண்ட்ஸில் வந்திருக்காங்க. தொடர்ந்து பாருங்கள். டேட் அனௌன்ஸ்மெண்ட் உங்களுக்கு தொடர்ச்சியாக நம்ம கொடுத்துக்கிட்டே இருக்கிறோம். எந்தெந்த மாவட்டத்தில் எப்போ இந்த சிவியர் ரெயின்ஃபால் ரொம்ப அதிகமாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு.